உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்டைல் முட்டை குழம்பு வைக்கிறதுல, ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு முட்டையை எடுத்து நான் அவிக்க போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணியில் அவிக்க போட்டுக்கலாம். முட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு கிரேவி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது சோம்பு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பட்டை லவங்கெல்லாம் சேர்த்து அதுவும் பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தோட அந்த பச்சை ஸ்மெல் போகணும். வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி தட்டை ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இல்லைன்னா தீஞ்சிரும். ஸோ நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி அதையும் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் தண்ணியெல்லாம் சுண்டணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆகும். நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை கட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு தனியாத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலானா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம வந்துட்டு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது வந்து முட்டையும் நல்லா வெந்துருச்சு. ஸோ தோலை உடிச்சிட்டு இப்போ தோலெல்லாம் உரிச்சிட்ட பிறகு முட்டையை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ குழம்பு பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். கார்னரில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி பிரிஞ்சு வந்த டைமில் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு பொறுமையாக சேருங்க, இல்லைன்னா வெள்ளைக்கரு மஞ்சக்கருன்னு தனியாக வந்துடும். ஸோ பொறுமையாக சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலா அந்த முட்டையில் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை லைட்டாக தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி தோசைக்கெலாம் செம்ம ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.